ஒரு பார்வையற்ற நபருக்கு நம்முடைய குருநாதர் கொடுத்த காட்சியை பற்றிய காணொளி இது.
ஏதாவது உங்களுக்கு ஒரு வாசனையை உணர முடியுதா?
ஆமாங்கய்யா, வாசனை உணர முடியுது.
அது எந்த மாதிரி வாசனைன்னு சொல்ல முடியுதா?
இது ஆப்பிள்ங்க, ஆப்பிள் வாசனை அடிக்குது.
ஆப்பிள் வாசனை அடிக்குது.
ஆமாங்க.
நல்லா உணர்ந்து பாருங்க. உங்க பக்கத்துல யாராவது உங்களால கூட இருக்கிறத வந்து ஏதாவது உங்களால உணர முடியுதா?
அப்படி ஒன்றும் தெரியலைங்க. நான் மட்டும் தனியாக இருக்கனால எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. அப்படி பக்கத்தில் யாரும்
குளமாக போகின்றாயா?
அப்படி இல்லை, அது நான் சொல்றது வந்து இப்போ ஒரு ஆளுனா வெளியில இருக்கிறவங்கலாம் இல்லை,
இல்லை அதில் வாழும் தவளை மீனாக போகின்றாயா?
ஆ ஆ சரி.
இங்க நீங்க இப்ப தனியா ரூம்ல இருக்கிறீங்க.
ஆ
இதில் எதில் விருப்பமோ அதை பிடித்துக்கொள்.
இப்போ உங்க பக்கத்துல யாராவது நிக்கிறதோ அந்த மாதிரி எந்த உணர்வுகளோ உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
குளமாக வேண்டும் என்றால் குளக்கரையை பிடித்துக்கொள்.
புரிஞ்சிக்க முடியுதா?
மீனாக வேண்டும் என்றால் மீனை பிடித்துக்கொள். எப்பொழுது எதை நீ பிடித்து கொண்டு இருக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறிப்போகும்.
இளமையாக ஒரு தாடி வச்ச ஒரு உருவம் தெரியுதுங்க. ஒரு வெள்ளை நிற உடை அணிஞ்ச ஒரு நபர் மாதிரி தெரியுது. வெள்ளை நிறம்னா மேலாடை இல்லைங்க, வெள்ளை நிறம்,
ம்
ஒரு வேஷ்டி கட்டின ஒரு.
ம் இப்போ உங்களுக்கு அந்த வாசனை தொடருதா இல்லை மாறுதா?
இல்லைங்க, அந்த வாசனை இல்லைங்க, பக்கத்தில் இல்லைங்க. அப்போ தான் ஸ்மெல் வந்துச்சு, இப்போ தோணலை அந்த ஸ்மெல் தோணலை.
இப்போ அந்த ஸ்மெல்லே சுத்தமாக இல்லை.
ஆ ஆமாங்க. நானும் கோல்டு வேறு இருக்குது அப்படின்னு ப்ரீத் பண்ணி தான். ஆனால் முதல்ல தெரிஞ்சிச்சு ஆப்பிள் ஸ்மெல்லு, அப்புறம் இப்போ தெரியல.
ம். உங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து புத்தகம் மாதிரி வச்சிருக்கிறது உண்டா?
இல்லைங்க, நான்
ஏதோ ஒரு புத்தகம் வந்து முக்கியமா அங்க இருக்குது, அதுக்காக கேட்குறேன்.
இந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. இருங்க, என் மனைவி இந்த இவங்களெல்லாம் உங்கள் நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணுற மாதிரி. ஆமாங்க, அந்த எனக்குள்ளே 2 புக்கு இருக்குது, 2 நோட் இருக்குங்க.
ஆ, அதை தான் கேட்குறேன்.
2 நோட்டு வந்து அவங்க அந்த நம்பர்ஸ் எல்லாம் நோட் பண்ணி எனக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அது என் பக்கத்தில் இருக்குது.
ஆ, அதுதான் கேட்குறேன். ம்,
ஆ 2 எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது.
இருக்கு இல்லையா? ஆ,
ஆ தரையில் இருக்குது, நான் சேரில் உட்காந்துருக்கேன்.
Okay okay okay.
சொல்லுங்க.
இந்த மலை சார்ந்த பகுதி அந்த மாதிரிக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் உண்டா?
மலை சார்ந்த பகுதின்னா இங்கனக்குள்ள ஹில் ஸ்டேஷன் கிடையாதுங்க. இது ஃபுல்லாகவே பிளைன்ஸ் ஏரியா தான். இங்கே பார்த்துட்டிங்கன்னா
ஆனா அந்த மலைக்கும் மலை சார்ந்த பகுதின்னா மலை மேல இருக்கணும்னு அவசியம் இல்லை, மலை அடிவாரத்துலயும் இருக்கலாம். ஆனா அது அந்த மலை சார்ந்த ஒரு கிராமம் அந்த மாதிரி நீங்க இருந்த இடம் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
இல்லை. இல்லைங்களேய்யா.
சின்ன சின்ன வயசுல இருந்தே இதில் தான் இருக்கீங்களா?
நான் இருந்தது சின்ன இருந்தது சாத்தூருங்கய்யா பக்கத்தில்.
அங்க அந்த மாதிரி ஏதாவது உண்டா? மலை
இல்லைங்கய்யா. அது கம்ப்ளீட்டாக வந்து அதெல்லாம் வறண்ட பூமிங்கய்யா. நீங்கள் விருதுநகர் மாவட்டம் வந்து கம்ப்ளீட்டாக வறட்சி மிகுந்த பகுதிங்க.
குன்று கின்று அந்த மாதிரி கூட கிடையாது. ம் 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 ம்.
மலைன்னா அந்த பக்கம் நமக்கு ராஜபாளையம் போனால் தாங்கய்யா.
ஆ
இங்கேருந்து எனக்கு ரைட் சைடில் ஒரு 100 120 கிலோமீட்டர் தாண்டி தான் ஹில்ஸ் இருக்குங்கய்யா.
ஆ.
இந்த ராஜபாளையம் சதுரகிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்குங்க.
இப்ப அந்த அந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தொடர்புகள் உண்டா முன்னாடியோ?
இல்லைங்களேய்யா, அந்த பக்கம் நான் அவ்வளோ போனது இல்லை.
அங்க யாராவது வசிக்கிறவங்களுடைய தொடர்பு
ஆஹா இல்லைங்கய்யா.
அந்த ஏரியால எங்கேயுமே இல்லை. அதாவது அந்த மலை சார்ந்த பகுதியிலன்னா வந்து ஊட்டி, கொடைக்கானல் அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை.
ஆஹா இல்லைங்க. இல்லை இல்லை நீங்கள்
ஒரு சாதாரண ஒரு குன்று அந்த மாதிரி இருந்தா கூட அது வந்து ஒரு மலை மாதிரி தான்.
ஆமாங்க.
ஸோ
ஆனால் இந்த பக்கம் பூராமே என்னென்னா இங்கிட்டு இந்த நான் இருக்கிற ஊர் வந்து கம்ப்ளீட்டாக மில்லுங்கய்யா, பஞ்சு மில்லுங்கய்யா.
ஓ,
பஞ்சு மில்லு, திரும்ப பட்டாசு தொழிற்சாலைகள் தான் இங்கே நிறையா இருக்குது.
அப்ப எல்லாமே அங்க ஃபிளாட்டா தான் இருக்கும்.
ஆமாங்க. இங்கே அந்த மாதிரி மலை சார்ந்த பகுதியில் இங்கே சரௌண்டிங்கே கிடையாதுங்க. நீங்கள்
மேபி உங்களுக்கு அந்த மாதிரி மலை சார்ந்த பகுதியிலேருந்து தொடர்பு ஏற்படலாம்.
சரிங்க சரி.
அதாவதுங்க இப்போ அந்த வாசனைகளை உணர முடியுதா பாருங்க.
ம் இல்லைங்க, இப்போ ஸ்மெல் இல்லைங்கய்யா. இந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் தாங்க அடிக்குது.
இவ்வளவு நேரம் இல்லாம தானே இருந்ததுங்க.
ஆமாங்க, தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு இப்போது தெரியுதுங்க.
இப்ப அந்த உருவம் ஒருத்தர் இருக்காரு, உணர முடிஞ்சதுன்னு சொன்னீங்களே, இப்ப இருக்கிறாரா பாருங்க.
அவர் ரெண்டு கையும் இடுப்பு மேலே நின்று என்னை பார்த்து ஒரு சின்ன புன்னகை பூத்த மாதிரி இருக்காருங்க.
இன்னும் அங்கதான் இருக்கிறாரு.
ஆமாங்க, ரெண்டு கையும் இடுப்பு பகுதியில் வச்சுருக்காருங்க. நம்ம அந்த ஒரு அது எப்படிங்க சொல்கிறது, நல்லா நின்று மட்டும் ரெண்டு கையும் இப்படி வைப்போங்க இல்லையா, அது எப்படி சொல்கிறது, கீழே ரெண்டு கையும் தொங்க விடாமல் ரெண்டு கையும் இப்படி இடுப்பில் வச்சு என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி.
ம் ம்.
ஒரு சின்ன ஸ்மைல், ரொம்ப ஆழ்ந்து சிரிக்கல, ரொம்ப ஒரு புன்னகை.
இப்போ ஒரு புன்னகையான முகமா இருக்கிறார்.
ஆமாங்க, புன்னகையான முகம், நல்ல இளமையான தோற்றங்க, நல்ல வெளிச்சமான பல்வரிசை இருக்குது.
ம்.
அவருடைய முகம் ரொம்ப வெளிச்சமாகவே இருக்குது, ரொம்ப தேஜஸாகவே இருக்குது. உடலுமே ரொம்ப இளமையான ஒரு 30 வயதுக்குள்ளே மதிக்கத்தக்க ஒரு நபர் தான் ஐயா.
ம்.
அவ்வளோக்குள்ள தான் இருக்கு.
ம். ஓகே. இப்போ உங்களுடைய உச்சந்தலையில
ம், சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த உணர முடியுதா பாருங்க.
உச்சந்தலையில் லைட்டாக ஒரு சின்ன ஊறல் மட்டும் இருக்குங்க.
உங்க பாதம் வந்து இப்ப உங்களுக்கு உஷ்ணமா இருக்கா இல்ல சில்லுன்னு இருக்குங்களா?
லெஃப்ட் கால் மட்டும் உஷ்ணமாக இருக்குது.
ரைட்டு.
ரைட்டு கால் நான் தரையில் வைக்கலைங்க, மேலே வச்சுருக்கனால அது ஒன்றும் தோணல. லெஃப்ட் கால் தரையில் வைக்கிறனால ஒரு மாதிரி ஹீட் ஃபீல் ஆகுது.
ஹீட் ஃபீல் ஆகுது.
ஆ,
இப்ப உங்களால ஏதாவது ஸ்மெல் உணர முடியுதா?
இந்த அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் மட்டும் தாங்க இன்னும் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியே இருக்குது. தேங்காய் ஸ்மெல் மாதிரி இருக்குது.
அதுதான் இருந்துகிட்டே இருக்கு.
ம், ஆமாங்க.
இப்ப உங்க உச்சந்தலையில குளிர்ச்சியோ சூடோ ஏதாவது தெரியறது இருக்கா?
இல்லைங்க, ஒரு சின்ன அழுத்தம் தான் இருக்குது.
இப்ப உங்க கண்களுக்கு வந்து வேற ஏதாவது புலப்படுதா? உங்களுக்கு உணர்வுகள்ல ஏதாவது காட்டப்படுதா?
ஆ. எனக்கு தெரியாத சொல்லிடுறேன்.
தெரியுது. என்ன தெரியுதோ சொல்லுங்க.
எனக்கு நான் வணங்குற என் தாய் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி தெரியுது.
யாரு?
நான் வணங்குற எங்கள் அம்மா சிவசக்தி கோலத்தில் சக்தியாக வந்து என் முன்னாடி சிரிக்கிற மாதிரி தெரியுது.
Very good, very good. இறை தரிசனம் இப்ப வாய்க்குது.
அவங்க ஆமாங்கய்யா, என் அம்மா நின்று என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க.
ம். இப்ப உங்க பாதங்களை பாருங்க, எப்படி இருக்கு?
அது லெஃப்ட் கால் சூடு இருக்குங்கய்யா. ரைட் கால்லையும் ஓரளவுக்கு சூடு தெரியுது.
ம்.
நான் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ரைட் காலை கீழே ஊனினேன், அந்த ஹீட் தெரியுது.
ம். ஹீட் இன்க்ரீஸ் ஆகுதா?
ம்.
அந்த மார்பு பகுதி வரையும் ஒரு ஹீட் தோணுதுங்க.
இப்ப அது வரைக்கும் வந்திருக்கா?
ஆமாங்க.
இப்ப உங்க உச்சந்தலையில?
உச்சந்தலையில் தண்ணி கொட்டுற மாதிரி தெரியுதுங்க.
ஆ
அது ஒரு நம்ம ஃபால்ஸில் நின்னுனா தலையில் ஒரு அடி விழும் பாருங்க, அந்த தோணல் இருக்கு.
ஆ Okay okay okay. அப்படியே கோஆப்ரேட் பண்ணிட்டே இருங்க.
ஆ சரிங்க.
உங்களுக்குள்ள வந்து இப்போ ஒரு அதீத சக்தியை உள்ள இறக்கிட்டு இருக்குது. இன்னும் நீங்க மேலுக்கு வர்றதுக்காக நீங்க உங்களுடைய ஊனத்தையே மறந்து ஒரு பெரிய லெவலுக்கு வளரக்கூடிய தன்மைக்கு உங்களை அந்த சக்தி கூட்டு போகும். இன்னும் நீங்க பயங்கர பிரபலமாகறதுக்கான வழிகள் அதை காட்டிக்கிட்டே போகும்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
இன்னும் உங்க வாக்குல இன்னும் பயங்கரமான தூய்மை, ஷார்ப்னஸ் அதெல்லாம் உருவாக ஆரம்பிக்கும்.
சரிங்க சரிங்க.
இன்னும் காட்சிகள் துல்லியமா வரும்.
ஆ சரிங்க.
இப்ப ஏதாவது ஸ்மெல்ல உணர முடியுதா பாருங்க.
இங்கே ரோஜா பூ கண்ணுக்கு தெரியுதுங்க.
கண்ணுக்கு தெரியுதா? ஸ்மெல்லா தெரியுதா?
இல்லை, ரோஜா பூ வந்து என் மனக்கண்ணில் வந்துட்டு போகுது, ரோஜாவா மட்டும்.
ரோஜாவாவே வருது. Very good, very good, super. இப்ப அந்த உருவம் என்ன பண்ணிட்டு இருக்கு?
இப்போ ரெண்டு கை கட்டி நின்று பார்க்குறாங்கய்யா.
ம்.
இந்த ஒரு இப்படி நம்ம ரெண்டு கை கட்டிட்டு நின்று இப்படி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு கை கட்டிட்டு நின்று என்னை பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா. ம். இப்ப உங்க உடம்புல இருக்கிற உஷ்ணம் எப்படி இருக்கு?
இல்லைங்க, நான் ஏதோ ஷவரில் உட்காந்து குளித்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது.
இப்ப உஷ்ணம் உடம்புல காணுமா?
ஆ ஆமாங்க, கொஞ்சம் உடம்புல ஜில்லுன்னு தான் இருக்குது. அந்த தண்ணி கொட்டும்ல, அந்த ஃபீல்லையே தான் இருக்கேன் நான் இன்னமும்.
அதுதான் கேக்குறேன். இப்ப உடம்பு வந்து உங்க உங்க உஷ்ணம் உடம்பு விட்டு வெளியே போயிடுச்சு இல்லையா?
ஆ ஆமாங்க, கொஞ்சம் அந்த அந்த இயற்கை உபாதைகள் என்ன வருது, கொஞ்சம் யூரினலின் தோணல் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். இப்ப இருக்கிற நிலை உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா?
ஆமாங்கய்யா, கொஞ்சம் மனம் பிளாங்காகவே இருக்குங்க.
ம்.
ஒரு பிளாங்க்கில் இருக்கிற மாதிரி தான்.
ம். இப்ப உங்க உச்சந்தலையில எப்படி இருக்கு?
இன்னும் அந்த சில்னஸ் தாங்க.
அந்த சில்னஸ் இன்க்ரீஸ் ஆகுதா?
ஆமாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப் ட்ராப்பாக கொட்டிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் ஸ்பீடாகுதுங்க. தண்ணி ஒரு அருவி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும், அந்த ஸ்பீடாக இருக்கும்.
ஆ. ம். உங்களுக்குள்ள இறை சக்தி இப்ப இறங்கிட்டு இருக்குது. உங்க வலது கையிலயோ ஏதோ ஒரு மச்சம் உண்டா?
ரைட் ஹேண்ட்லைங்களா ஐயா?
ம். யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லைங்க, எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் மச்சம் எதுவும் இல்லைங்க.
ஏதாவது உண்டுன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, எனக்கே சின்ன வயசில் பார்த்த மாதிரி ஒன்றும் ஞாபகம் இல்லை. ரைட் ஹேண்ட் சைடில் எனக்கு எதுவுமே பாதிக்கலை, எல்லாமே லெஃப்டில் தான் நிறைய இருக்குது.
நிறைய லெஃப்ட் சைடில் மச்சம் இருக்கா?
ஆமாங்க, லெஃப்ட் சைடில் எனக்கு அண்டர் ஆர்ம்ஸில் இருக்குது, பின்னாடி முதுகில் லெஃப்ட் சைடில் 2-3 மச்சம் இருக்குது,
ஆ. ம்.
கண்ணுக்கு கீழேயும் ஒரு மரு இருக்கும்,
ம்.
முகத்தில் வேறு எந்த இடத்துலையும் மச்சம் இருக்காது, காதை ஒட்டி எனக்கு மச்சம் இருக்குது.
ம். இப்போ அந்த வாசனை எப்படி இருக்கு சொல்லுங்க?
வாசனை இல்லைங்க, ரோஜா பூ மட்டும் தாங்கய்யா தெரியுது. வாசனை வாசனை ஆஹா இல்லை இல்லை, வாசனை இல்லை இல்லை.
வாசனைகள் சுத்தமாக மறைஞ்சிருக்கா? ம். இப்போ உங்க பாதம்லாம் வந்து சில்லுன்னு இருக்கா, மாறிடுச்சா எப்படி?
இப்போது அந்த உள்ளம் காலில் மட்டும் நடுப்பகுதியில் மட்டும் காலில் மட்டும் கொஞ்சம் ஹீட் இருக்குது.
ம். இப்போ ஒரு 90% உடம்பு சில்னஸுக்கு இறங்கிடுச்சா?
ஆமாங்க, நான் கொஞ்சம் நார்மலாக தான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். இப்போ இந்த ரெண்டு காது இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
இந்த ரெண்டு காதுக்கு நடுமத்தில இந்த உள்ள வந்து நாக்கு இருக்கு இல்லைங்களா, சின்ன நாக்கு,
ஆமாங்கய்யா.
அப்படியே அது கொஞ்சம் மேல இருக்கிற மாதிரி உங்க உணர்வு நிறுத்த முடியுமா பாருங்க.
இல்லைங்க, நீங்கள் அந்த மாதிரி எனக்கு எந்த பயிற்சியும் செஞ்சது இல்லைங்க, எனக்கு அப்படின்னா என்னன்னு.
பயிற்சி இல்லை, அது பயிற்சி.
ஆ.